அமெரிக்காவை நம்பலாமா? அமெரிக்கா ஒரு நிறம் மாறும் பச்சோந்தி. ஒரு ஒப்பந்தம் போட்டு மறுநாளே கிழிப்பாங்களா? சீனாவுக்கு ட்ரம்ப் 100% வரி போட்டார், ஞாபகம் இருக்கா? அது சாதாரண வர்த்தக நடவடிக்கை இல்லை. அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. அமெரிக்காவோட போடுற எந்த ஒப்பந்தமும் நிரந்தரம் இல்ல. எந்த நேரத்திலும் எந்த ஒப்பந்தமும் தலைகீழா மாறலாம். இந்தியாவே இத ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும்னு பொருளாதார அறிஞர்கள் எச்சரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு 2025ல ஒரு நெருக்கடி வந்ததாம். ட்ரம்ப் நிர்வாகம் திடீர்னு இந்தியா மேல வரிகளை போட்டு நம்ம ஏற்றுமதிக்கு 50% வரிச் சுமையை ஏத்துனாங்களாம். நம் ஏற்றுமதியாளர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அமெரிக்கால ஆட்சி மாறினா கொள்கை மாறும், வரி மாறும். இன்னைக்கு போட்ட ஒப்பந்தம் நாளைக்கு கிழிஞ்சு போகலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு சந்தையை மட்டும் நம்பியிருந்தா ஆபத்து. அதனால சுதேசியை நம்புவோம். மேக் இன் இந்தியா திட்டத்துல இன்னும் அதிகமா முதலீடு பண்ணி உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்துவோம். ஐரோப்பா, ஆசியா, வளைகுடா நாடுகள்னு எல்லா நாடுகளோடும் வர்த்தகத்தை பலப்படுத்தணும். ஒரு இடத்துல சிக்கல் வந்தாலும் மத்த இடத்துல காப்பாத்தணும். நம்ம தேசிய நலன்களை வச்சுதான் பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சொன்னதுதான் நம்ம பலம். அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தையை கைவிட வேண்டாம். ஆனா பலமான நிலையில் இருந்து பேசணும். உலகத்துல நிரந்தர உறவுன்னு எதுவுமே இல்லை. மாயையான உறவுகளை நம்பாம நம்ம தன்னம்பிக்கை என்னும் அடித்தளத்துல தான் நம்ம வர்த்தகத்தை நிலைநிறுத்தணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?